தர்மர் சிந்தனையுடன் நடமாடிக்கொண்டிருந்தார். எதற்காக சூதாடினோம்? எதற்காக நாட்டையும் தம்பியரையும் மனைவியையும் பணயம் வைத்து அவமானப்பட்டோம்? என் ஒருவனது தவறான முடிவால் இன்று எல்லோரும் சிரமப்படுகின்றனரே, இதைத்தான் விதி என்பதோ? ஏன் மனிதனை இப்படி கஷ்டங்கள் வாட்டுகின்றன? கிருஷ்ணா, என்னை போல் கஷ்டப்பட்டவர் உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள், இனியும் இருக்கக்கூடாது என்று பெருமூச்செறிந்த வேளையில் சிரிப்பொலி கேட்டது. சிரித்தவர் வியாச மகரிஷி. தர்மராஜா அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். சாதாரணமான மகரிஷியா அவர்? மகாபாரதம் என்னும் காவியம் எழுதும் பாக்கியம் பெற்றவர். தர்மரின் மனக்குறிப்பை அறிந்த அவர், தர்மராஜா, நீ ஒருவனே உலகில் கஷ்டப்படுபவன் போலவும் உனக்கு மட்டுமே தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்தது போலவும் நினைக்கின்றாய். இது சரியல்ல. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்மிலும் கஷ்டப்படுபவர்களை பார்த்து ஆறுதல் அடைய வேண்டும். உனக்கு நிடத மகராஜன் நளனை பற்றி தெரியுமா? அவனும் உன்னைப் போலவே சூதாட்டத்தில் நாடிழந்தவன். சிறிய கடமை ஒன்றை செய்யாமல் விட்டதற்காக பெரும் இழப்பை சந்தித்தவன். அவனும் உன்னைப் போலவே நல்லவன். உனக்காவது தெரிந்தே துன்பம் வந்தது. அவனுக்கோ மக்களை காக்க வேண்டிய தேவர்களே சோதனைகளை கொடுத்தனர். அவனுடைய வரலாற்றை கேள், அதன் பிறகு உனக்கு வந்துள்ள துன்பம் மிகச் சிறியது என்பதை உணர்வாய் என்றார். தருமனும் அந்த கதையை கேட்க தயாரானார். நளமகாராஜனின் கதையை கேட்பவர்களுக்கு சனிபகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் நடக்காது என்பது நீண்ட கால நம்பிக்கை. அது மட்டுமல்ல, இந்த சரிதத்தை படிப்பவர்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நாமும் சனி பகவானை வணங்கி இந்த கதையை துவக்குவோம். ஆகுணன் மற்றும் ஆகுகி என்னும் வேட்டை தொழில் செய்யும் தம்பதி காட்டில் வசித்து வந்தார்கள். அவர்கள் காட்டிலேயே ஒரு சிறிய குகைக்குள் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த வழியே துறவி ஒருவர் வந்தார். துறவியை போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு உபசரித்தார்கள். பின் இருட்டி விட்டது. குகைக்குள் இரண்டு பேர் மட்டும்தான் படுத்து தூங்கும் அளவு இடம் இருந்தது. அதனால் என்ன செய்வதென்று யோசித்த வேடன் குகைக்குள் துறவியையும் தன்னுடைய மனைவியையும் உறங்கும்படி கூறிவிட்டு குகைக்கு வெளியே படுத்து தூங்கிவிட்டான். அப்படி வேடன் ராத்திரி குகைக்கு வெளியே தூங்கிக் கொண்டிருந்தான். அதே சமயம் தன் மீது நம்பிக்கை வைத்து தன் மனைவியை என்னுடன் விட்டுவிட்டு வெளியில் தூங்குவதை நினைத்து பெருமைப்பட்டார் முனிவர். அதே போலத்தான் வேடனுக்கும் தன் மனைவி வேறொரு ஆணுடன் சேர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்ற எண்ணமே சிறிதும் இல்லாமல் தான் வெளியில் தூங்கிக் கொண்டிருந்தான். அப்படி இரவு தூங்கிக் கொண்டிருந்த வேடனை ஒரு கொடிய மிருகம் இரவில் தாக்கி கொன்றுவிட்டது. இந்த விஷயத்தை காலையில் எழுந்ததும் அறிந்த ஆகுகியும் அன்பு மிகுதியால் அந்த இடத்திலேயே உயிரை விட்டாள். இப்படி ஒருவருக்கொருவர் எந்த சுயநலமும் இல்லாது வாழ்ந்து வந்த வேடக்குல தம்பதியினர்தான் அடுத்த பிறவியில் நளன் தமயந்தியாக பிறந்தார்கள். அந்த முனிவரோ அன்னப்பறவையாக பிறந்தார்.
நளன் சாதாரண குடும்பத்தில் பிறக்கவில்லை. நளன் நிடத நாட்டினுடைய இளவரசனாக பிறந்து பின்னர் மன்னனாக ஆனான். அப்போது திடீரென்று ஒரு அன்னப்பறவை ஒன்றை பார்த்தான். அப்போது அந்த அன்னப்பறவை சொன்னது, உன்னுடைய அழகுக்கு ஏற்ற அழகி விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான் என்றும் அவளை திருமணம் செய்து கொள், நீ அதிர்ஷ்டம் பெறுவாய், உனக்காக நான் தூது செல்கிறேன் என்று கூறியது. அன்னத்தின் பேச்சை கேட்ட நளனுக்கு தமயந்தி மீது ஆர்வம் அதிகரித்தது. தூது போன அன்னப்பறவையின் பேச்சை கேட்ட தமயந்தியும் நளனின் மீது தீராத காதல் கொண்டாள். தமயந்தி மிக அழகானவள். அதனால் தேவர்கள் பலர் அவள் மீது ஆசை கொண்டனர். அதில் சனி பகவானும் அடங்குவார். அந்த சமயத்தில் தமயந்திக்கு அவளுடைய தந்தை சுயம்வரம் ஏற்பாடு செய்திருந்தார். அதில் நளனை தமயந்தி காதலிப்பது தெரிந்து சனி பகவான் உள்ளிட்ட அத்தனை பேரும் நளனைப் போலவே வேடம் அணிந்து கொண்டு சுயம்வரத்தில் கலந்து கொண்டார்கள். அந்த சுயம்வரத்துக்கு உண்மையான நளனும் வந்திருந்தார். என்னதான் எல்லோரும் வேடம் அணிந்திருந்தாலும் தமயந்தியோ உண்மையான நளனுக்கு மாலை சூட்டி திருமணம் முடித்தாள். அவர்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை என்ற இரண்டு குழந்தைகளும் பிறந்தார்கள். தமயந்தியை அடைய முடியாத தேவர்கள் பெரும் விரக்தி அடைந்தார்கள். அதனால் கோபமடைந்து சனி பகவானிடம் சென்று, உன்னுடைய சக்தியால் நீ நளனை பிடித்து கொள்ள வேண்டும், அவனை ஆட்டி படைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சனி பகவானை பொறுத்தவரையில் கடமை உணர்வு மிக்கவர்களை எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் கடமை தவறினால் அதை ஒருபோதும் பொறுத்து கொள்ளவே மாட்டார். ஆனால் நளனோ மிகவும் நல்லாட்சி செய்து வந்தான். இப்படிப்பட்ட ஒருவனை எப்படி அவரால் பிடிக்க முடியும்? எப்படி பிடிக்கலாம் என்று காத்திருந்த தேவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஒரு முறை நளன் பூஜை செய்வதற்காக தயாராகி கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் தான் தன்னுடைய கால்களை சரியாக கழுவாமல் போய்விட்டான். கால் கழுவுவதை கூட சரியாக செய்யாத மன்னன் ஒரு நாட்டை எப்படி சிறப்பாக சுத்தமாக ஆளுவான் என்று நினைத்த சனி பகவான் அவரை பிடித்து கொண்டார். அதன் பின்னர் புட்கரன் என்பவனிடம் சூதாட்டத்தில் ஈடுபட்ட நளன் தன்னுடைய பொன் பொருள் எல்லாவற்றையும் இழந்தான். குடும்பத்தோடு நாட்டை விட்டே வெளியேறிவிட்டான். தன்னுடைய மனைவியும் குழந்தைகளும் படுகின்ற கஷ்டத்தை நினைத்து ஒரு அந்தணர் ஒருவரின் மூலம் தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டான். பின்னர் தன்னுடைய மனைவி தமயந்தியையும் காட்டில் பிரிந்தான். நடுக்காட்டில் தனியாக இருந்த தமயந்தியை ஒரு பெரிய மலைப்பாம்பு சுற்றி கொண்டது. அப்போது அந்த வழியே வந்த வேடன் ஒருவன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு அவளை துரத்தி கொண்டே இருந்தான் வேடன். அவனிடமிருந்து தப்பிச் சென்ற தமயந்தி சேதி நாட்டை அடைந்து அங்கு பணிப்பெண்ணாக வேலை பார்த்து வந்தாள். தன் பேர குழந்தைகள் வந்துவிட்டார்கள், மகள் கஷ்டப்படுகிறாள் என்று அறிந்த தமயந்தியின் தந்தை தன் மகளை தேடி கண்டுபிடித்து தன்னுடன் அழைத்து சென்று விட்டார். தமயந்தியை பிரிந்து சென்ற நளன் காட்டில் கார்கோடன் என்கிற பாம்பு கடித்து கருப்பாக மாறிவிட்டான். ஆனால் அந்த பாம்பு ஒரு அற்புதமான ஆடையை வழங்கிச் சென்றது. தன்னுடைய அழகை இழந்த பின் அயோத்தி மன்னன் ரிதுபர்ணனின் தேரோட்டியாக வேலைக்கு சேர்ந்து வந்தான் நளன்.
தன்னுடைய கணவன் அங்கிருப்பதை அறிந்த தமயந்தி தன் கணவர் நளனை வரவழைக்க தனக்கு மறு சுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள். ரிதுபர்ணனும் சுயம்வரத்துக்கு கிளம்ப அவருக்கு தேரோட்டியாக நளனும் உடன் வந்தான். இங்கு வந்து சேர்ந்த நளனை விட்டு சனி பகவான் நீங்கினார். தேரோட்டியாக இருந்த நளனையும் தமயந்தி அடையாளம் கண்டுகொண்டாள். அந்த சமயத்தில் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து கொண்டு தன்னுடைய அழகான சுய உருவத்தை மீண்டும் பெற்றான் நளன். இவர்கள் திருநள்ளாறு தலத்தை அடைந்த போது ஏழரை சனி அவர்களை விட்டு நீங்கிவிட்டது. சனீஸ்வரன் நளனின் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார். உடனே நளன் அவரிடம், சனி பகவானே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேர்ந்துவிடக்கூடாது. என்னுடைய கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது என்று வரம் கேட்டான். நளனே, உன்னுடைய கதையை கேட்போரை படிப்போரை நான் துன்புறுத்த மாட்டேன், இது உறுதி என்று சனி பகவானும் அருள் புரிந்தாராம். அதனால்தான் இந்த கதையை படிப்பவர்களுக்கு சனிதோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்ற ஐதீகம் உண்டானது. நளனின் இந்த சரித்திரத்தை தர்மபுத்திரருக்கு வியாசமுனிவர் சொல்லி முடித்தார். தர்மபுத்திரா, கேட்டாயல்லவா கதையை? நீயும் சூதால் தோற்றது பற்றி வருந்தாதே, உனக்கும் நல்ல நேரம் வரும் என்று சொல்லி விடைபெற்றார். நாமும் நளசரிதம் கேட்ட மகிழ்ச்சியுடன் சனீஸ்வரரின் அன்பு தொல்லையிலிருந்து விடுபடுவோம். நல்ல பழக்கங்களை மேற்கொள்வோம். நல்லதை மட்டுமே சிந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.